கணேசாய நமக. முருகா சரணம். எமனை விரட்டும் நமசிவாய மந்திரம். அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலையார் மலர்பாதம் சரணம். சிவமே ஜெயம், சிவமே என் வரம். சைவத்தின் மாமந்திரம் நமசிவாய என்னும் ஐந்து எழுத்துக்கள் மட்டுமே. அந்த மாமந்திரம் திருவைந்தெழுத்து மந்திர ராஜம், பஞ்சாட்சரம் போன்ற இதர பெயர்களாலும் இம்மந்திரம் ஓதப்படுவதுண்டு. சில வழிபாட்டில் திருநீறும் ருத்ராட்சமும் புறசாதனங்களாக விளங்க நமசிவாய என்னும் திருவைந்தெழுத்தை அகசாதனமாக விளங்குகிறது. வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயயே எனத் திருஞான சம்பந்தரும், கற்றுணை பூட்டியோர் கடலின்றிப் பாய்ச்சினும் நற்றுணை யாவது நமசிவாயவே என திருநாவுக்கரசரும், நற்றவா உனைநான் மறக்கினும் சொல்லும் நா நமசிவாயவே என சுந்தரரும் கூறியுள்ளனர். மாணிக்க வாசகப் பெருமானும் நமசிவாய வாழ்க நாதன்தாள் வாழ்க என்றே தனது சிவபுராணத்தை துவங்கியுள்ளார். ஆதி மந்திரம் ஐந்தெழுத்து ஓதுவோர் நோக்கும் மாதரத்தும் மற்றை மந்திர விதி வருமே என சேக்கிழார் பெருமானும் ஆதி மந்திரம் என்று அறிவுறுத்தியுள்ளார். இப்பஞ்சாட்சரமானது தூல பஞ்சாட்சரம், சூட்சும பஞ்சாட்சரம், அதிசூ அதிசூக்கம பஞ்சாட்சரம், காரண பஞ்சாட்சரம், மகா காரண பஞ்சாட்சரம் என ஐந்து வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. சிவாய நம. சிவமே தவம், சிவமே சரணாகதி. அப்பனே அருணாச்சலா உன் பொற்கழல் பின்பற்றி சித்தமெல்லாம் சிவமயமே. நன்றிகள் கோடி.